ஏறு ஏறுறா, காரில் போகலாம் ஏறு. Kutty Rosi அது கம்பி எடு.
ஏறிட்டா.
ஏறிட்டாளா? அந்த கம்பி எடு, அந்த கம்பி எடு. புத்திமா போலாமா ஊருக்கு?
அவளுக்கு அறிவு அதிகம்டா, மற்ற நாய் மாதிரி இல்லை இதுடா, இது அறிவு அதிகம் இதுக்கு. ஏறி உட்காந்துட்டு
மேலே ஏறு, மேலே ஏறு, பெட்டு தட்டு, பெட்டில் ஏறுறா.
மேலே உட்காரு, சீட்ல உட்காந்துக்கோ. ஆ
ஆ அவ்வளோதான்.
ரெடி ஆயிட்டா. ஊருக்கு ரெடியா? ஊருக்கு ரெடியா போலாம். பூனை பூனை குட்டி உன்னை டீ கடையில் இறக்கி விட்றாங்களா? எனக்கு என்ன?
சத்தம் போடாமல் அமைதியாக உட்காந்துக்கணும் சரியா? போன டைம் மாதிரி ஆட்டம் கட்டினீன்னா அவ்வளோதான், பேக்கரியில் பேக்கரியில் இறக்கி விட்ருவாங்க.
சரி உட்காரு. ஏ முன்னாடி சீட்டு விடுறதாண்டா.
முன்னாடி சீட்டா?
சரி முன்னாடி போ. இங்கே வா, இங்கே வாம்மா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
வா, இதுக்கு வா, இங்கே ஃப்ரண்ட் சீட்டு வா.
ம் இதில் உட்கார். ம் வா, இதில் உட்காந்து, அண்ணா கூட உட்காந்து.
ஆ ஏறு ஏறு, நாம ரெண்டு பேரும் வண்டி ஓட்டலாமா?
சரி பாய் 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 குட்டிமா பாய்.
உட்காரு.
ஆ உட்காந்து உட்காருமா, உட்கார் உட்கார் உட்காந்துட்டேன். உட்காந்துடா. அப்புறம் என்ன போயிட்டு வாங்கடா.
அவ்வளோதான். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே ஊர் காரில் போயிட்டு வந்துடுவோம்.
அவ்வளோதான் போங்க. அவ எலும்பெல்லாம் பொறுக்கிட்டு வந்து கொடுப்பா, நீ எல்லாம் சாப்பிடு.
ஆ அவள் எலும்பு எடுத்து கொடுத்துரு, ஊருக்கு போகிற வரையும் அதுதான் சாப்பாடுன்னு கொடுத்துரு. Kutty Rosi ஓகேவா? கார் செட் ஆகிடுச்சு உனக்கு. ஆ சரி படுத்துக்கோ.
இந்தம்மா எலும்பு, இது கடிச்சிக்கிட்டே ரெண்டு நாளாக சாப்பிட்டுட்டு போயிட்டு வந்துருங்க.
ஆ மூணு வேளை உனக்கு அதுதான் சாப்பாடு.
பிடிச்சிக்கோ. ஆ ஆ ஆ வாங்கிட்டாரு, வாங்கிட்டா. ஆ அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான். இப்படியே கம்முன்னு பொட்டாட்ட தருமபுரி வந்து வந்து சேர்ற சரியா?
ம் ஓகே ஓகே சொல்லிடு, ஓகே சொல்லிடுங்க அண்ணா கிட்ட. தண்ணி எல்லாம் வேணும் அவளுக்கு, தண்ணி ஊற்றுறதுக்கு குண்டா வேணும்.
ஆமாம், தண்ணி கப்பு கிப்பெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ ஓகே எஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். ஸோ குட்டி ரோசியோட அலப்பறைகள் இன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு டூ டேஸ் வீடியோ வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். ரோசி பாய் பாய் சொல்லிடுறேன். பாய் போகலாமா?
பாய் பாய்
உட்காந்து அவனுக்கு சூடு தாங்க மாட்டேங்குது.
குட்டிமா,
பாய் பாய்
பாய் பாய் பாய் பாய். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஏறி ஏறி எப்படி உட்காந்துக்கிட்டா பாரு, கொஞ்சம் கூட சவுண்ட் இல்லாம. கண்ணாடி பார்த்துட்டு உழைக்கிறது இப்ப விட்டுருச்சு. ரோசி வரியா? பாருங்க ஜம்முன்னு ஜம்முன்னு குட்டிமா உட்காந்துக்கிட்டாடி. போயிட்டு வாடி, பாய் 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 பாய். சரி போயிட்டு வா.
ரோசி போகலாமா?
ம்
அவ்வளோதான், இப்படியே கம்முன்னு உட்காந்துக்கோ. உன் எலும்பு எடுத்துக்கோ, நான் உன் கூட ஊருக்கு போகலாம்.
பசிக்கும் போது அந்த எலும்பை கடிச்சிக்கிறதா?
ஆமாம்,
எலும்பு கடிச்சிக்கிறியாம்மா? ரோசிமானும் வராளாம், உங்கள் அம்மாலும் வராளாம். கூட்டிகிட்டு போறியா? போ சாமி, நீ ஏறிக்கோ.
அங்கே கேமராவில் கரெக்டாக எடு.
அவங்க அம்மாங்க இது ரோசிமா, அவன் மகளை கூட்டிகிட்டு போறான்னுட்டு அவளும் வராளுங்களாம்.
வேற ரோசி பா, ஏறு வா, நீ உள்ள வா.
சரி ஏறிக்கோ ஏறிக்கோ. இந்த அடுத்து குந்தாணி வந்துட்டா, குந்தாணி வராளாம் ஊருக்கு. எல்லாரும் ஊருக்கு வரேன்றாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்ற, வாங்க ஏறிக்கலாம் ஏறிக்கலான்ட்டு.
வா வா.
ஏறு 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 ஏறு
சரி ஏறுங்க ஏறுங்க எல்லாம். ஆ ஏறுங்க.
ஏறுற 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 வா நீ வா.
குந்தாணி ஏறிக்குவா, அதெல்லாம் குந்தாணி ஏறிக்குவா.
ஏறு ஏறு மேலே ஏறு.
குந்தாணியெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஏறிக்குவா. பாருங்க,
உனக்கு கார் குட்டியா இருக்கு, குட்டி கார் பத்தல போல.
அதுக்காக விட மாட்டேன்றா பாருங்க. என் சீட்டான்
அவளுக்கு தான் ஃப்ரண்ட் சீட்டு வேணுமா வேடிக்கை பார்த்துட்டு வர்றதுக்கு.
ஃப்ரண்ட்டு சீட்டு அவ சீட்டுங்களா? குந்தாணி ஏறத்துக்கு விட மாட்டேன்றா. நீ ஏறிக்கோ மாமா. எப்பவுமே தண்ணி வைங்க தயவு செஞ்சு. இவங்கள நாய்க்குட்டின்னுட்டு அசால்ட்டாக சாப்பாடு மட்டும் போட்டு போயிடாதீங்க. இந்த மாதிரி எப்பவுமே அவங்களுக்கு தண்ணி ஊற்றி வைங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸு, காளான் பாக்ஸு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கேயா ஒரு இடத்துல அதுங்க தண்ணி துவைச்சா கூட நம்ம வச்சு ஊற்றிட்டு போயிடலாங்க. அதுங்க நம்மளை நம்பித்தான் இருக்குது. அதனால் பாருங்கள், நாங்கள் கூலிங்காக இருக்கிறதுக்கு அது அந்த அந்த காலத்து அது என்ன சொல்கிறதுங்க, காரச்சட்டி மண் சட்டி மாதிரிங்க. அதில் ஊற்றி வச்சிரும், கூலிங்காகவே இருக்கும். டெய்லி மாற்றிடுவோம், குடிச்சுக்குவாங்களே. சரி வாங்கப்பா, யாருப்பா ஏறுறீங்க? ஏறுங்கப்பா, நேரம் ஆகுதுப்பா. குந்தாணி ஏறுமா? இல்லை பின்னாடி சீட்டில் பிடிச்சி போடுறேன். எங்கடா போயிட்ட குந்தாணி? சரிம்மா குட்டிமா சரிக்கா போலாம். ஏறு ஏறு ஏறு, காரில் ஏறு. நீ வந்தானே என்ன ஒரு வேலையாக. இங்கே பாருங்க, ஊருக்கு கிளம்பிட்டோம். நாளைக்கு தை அமாவாசை குலதெய்வ பூஜை இருக்குன்னுட்டுங்க. குட்டிமா ஒரே ராவடி பண்ணி இன்னைக்கு ஏறி உட்காந்தாச்சுங்க. இப்போ இவ்வளோ நேரம் நான் வண்டி ஓட்டுறேன்ட்டு அவங்ககிட்ட ஒரே தொந்தரவு. மெயின் பைபாஸில் போனதுனால இந்த பக்கம் பிடிச்சி அமுத்தி தலை என்ன பாருங்க, அவளுக்கு படுத்திருக்கிறப்ப தான் ரிலாக்ஸ் ஆகி படுத்திருக்கிறா. இவ்வளோ நேரம் ஒரே டென்ஷன்.
ஆ மூஞ்ச காட்டு, டென்ஷன் மூஞ்ச.
இங்கே பாருங்க குட்டிமா, இங்கே பாரு அப்பாவை, இங்கே பாரு சாமி, இங்கே வர்றா. இப்போ ரிலாக்ஸாக தூங்கிட்டு வராங்க. எப்படி பாருங்க அவளுக்கு ஒரு செல்லம். டீமா டீமா ஆ வைக்கிறேன்.
இல்லைம்மா.
குக்லி குக்கி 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 குக்கி. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. வண்டி கொடுக்கணுமா அப்படின்னு ஸ்லோவாக ஓட்டுறானுங்களாங்க எங்கள் பையன். அவன் மாதிரி இப்போ ஃபாஸ்ட்டாக ஓட்டுவான் வண்டி. ஹேண்டில் பார் கொடுக்குறியா இல்லையான்னு அவளை அவனை ஒரு லுக் விட்டுட்டே இருக்கிறான் அங்கேருந்து. அவனும் சமாதானப்படுத்தி படுத்தி அது ஊர்லேயே விட்டுறலாம், பெருசாயிட்டான் இனி வளைச்சி கொண்டு போக முடியாதுன்னு சொன்னேன். எங்கள் பையன்தான் வேணாமா, அங்கே இருந்தால் ஊர் வம்பு உலக வம்பு எல்லா வம்பும் தேடிட்டு வந்துடுவாளுங்களே இவ, அதனால் கூட்டிகிட்டு போகலான்ட்டு கார் எடுத்தோடனே வண்டியில் ஏறி உட்காந்தாச்சுங்க அவளே. அதுவும் ஃபஸ்ட்டு டிரைவர் சீட்டுக்கு ஆப்போசிட் சீட்டு தான் வேணும்ன்ட்டு உட்காந்தாச்சுங்க. இப்போ நான் உட்கார்ந்த உடனே ஏறி படுத்தாச்சுங்க.
அப்போ அப்பே உச்ச உச்ச பாவம் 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 பண்றான். பாவம் பாவம்.
சொகம் அத்தையடி மெத்தையடி மாதிரி அம்மா மடியில படுத்து தூங்கிட்டு வருது. அது தலையணி தலையணி மேலே படுத்து தூங்கிட்டு வராளுங்களே. அவளுக்கு எப்படி ஒரு சப்போர்ட் பாருங்க.
பேரு இவ பேர் என்ன? குட்டிமா.
குட்டி அம்மா, கடைக்குட்டி அம்மா, கடைக்குட்டிங்க.
குட்டி மாதிரியே இருக்கிற அவ.
ரோசியோட கடைக்குட்டிங்க. ரோசிக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுச்சு. இவ தான் கடைசி வாரிசு. மற்ற ரெண்டு பிள்ளைங்களும் ஒரு நாள் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ காமிக்கிறேங்க. இவன் அந்த ரெண்டு பாய், இவங்க மூணு பேரும் ஒட்டுக்கா ஒரே டெலிவரியில் இருந்தாங்களே. அது ஒருத்தர் வீட்டில் இருந்துக்குங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க அவங்க. அது ஒரு நாள் நான் காமிக்கிறேங்க உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு.
சரி, பேக்கரி வந்ததுக்கப்புறம் பார்ப்போமா?
ஆ பேக்கரி வந்தோடனே பிள்ளைக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடு. என்னடா வேணும் நம்மளுக்கு? அம்மா பிள்ளைக்கு குட்டிமா உனக்கு என்ன வேணும்?
வாழைக்காய் பஜ்ஜி.
சில்லி வேணுமோ?
இங்க பாருங்க, பிள்ளைய பாருங்க, எங்கிட்ட வர்றா பாருங்க எப்படின்னு. பார்த்தீங்களா? என்னதான் என்னை கடிச்சாலும் இது பண்ணாலும் நம்ம மேல ஒரு பிரியம் பாருங்க.
கை
வந்துட்டா பாருங்க.
கையும் மாட்டிக்கிச்சு.
இவ பேர் தாங்க கொக்கிங்க, குட்டிமான்னு சொல்லுவாங்க. ஆனா இவளுக்கு வந்து நான் வைக்கிறது வந்து கொக்கின்னு வச்சிருக்கிறேங்க. வந்து படுத்துக்கிட்டா பார்த்தீங்களா?
இந்தாங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இங்கே வை, இங்கே வை, இங்கே வைமா. அதை
யாரு
ஆ போட்டாச்சுங்க அவளுக்கு அவளுக்கு. ஆ பாருங்க எங்கே போய் படுக்கிறதுக்கு பார்க்குறா பாருங்க. நான் நீ படுத்துக்கோ. ஆ ஏறி படுத்துக்கோ.
ரெண்டு காலுக்கு நடுவில் வச்சுக்கோ. இந்த பக்கம் கால் நீட்டு.
பார்த்து பார்த்து பாருங்க, கடிக்கிறது பார்த்தீங்களா?
மேலே வைக்கலாமா?
எப்படி பார்த்தீங்களா?
காற்று அடிக்குது. இந்தடா
கொக்கி மாடி பாருங்க, கோவம் வருது. அம்மா கடிக்கிற அம்மா என்ன மகேஷுமா?
காற்று அடிக்குது. வைக்கலாமா காலு
ஆ கொக்கி வருது பாரு, கோவம் வருது பாரு. அம்மா இங்கே பாரு.
மேலே வச்சா கா இரு தூக்குற தூக்குன அளவுக்கு
அங்கெல்லாம் காலை தூக்க முடியாது.
ம் பாருங்க என்ன பண்ணுறா பாருங்க.
காற்று விசு விசுன்னு அடிக்குது.
பயந்துட்டு தாங்க இருக்கிறேங்க நான்.
ரொம்ப இல்லை குட்டி, லேசா.
பாருங்க வாயை பாருங்க, வாயை பாருங்க.
வாட்டர்.